Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் சிக்கன் கோலா உருண்டை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இவ்வளோ நாளாக சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப thank you. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து சிக்கன் கோலா உருண்டை செய்கிறதுக்கு வந்து எலும்பில்லாமல் 1/2 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி எலும்பில்லாமல் வாங்கிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. எலும்பில்லாத சிக்கனாக வாங்கிக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும் நம்ம செய்கிறதுக்கும். இப்போ வந்து இதை ஒரு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நெகு நெகுன்னு அரைக்கவும் வேண்டாம், ஒரு சும்மா 2 ஓட்டு ஓட்டினா போதும், அது நல்லா இதாயிக்கும். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு, நல்லா மாவு மாதிரி ஆயிடுச்சு. அப்போ தான் வந்து நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு வந்து நல்லா ஈஸியாக வரும். இந்த மாதிரி இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ அதை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்து 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்திக்கோங்க. நீங்கள் வந்து கடலை மாவாக கூட சேர்த்திக்கலாம். 2 ஸ்பூன் மட்டும் சேர்த்துனா போதும். அதை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கடலையை ஃபஸ்ட்டு தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி மாவாக. ஏன்னா வந்து இதை ஃபஸ்ட்டே அரைச்சி எடுத்துக்கிட்டால் தான் மற்ற பொருளெல்லாம் நம்ம சேர்க்கும்போது இது வந்து நல்லா அரைப்பட்டிருக்கும். இப்போ வந்து மற்ற பொருட்கள்லாம் நம்ம சேர்த்தி அரைச்சி எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் தேங்காய் துருவுன தேங்காய் சேர்த்திக்கலாம். துருவுன தேங்காய் சேர்த்துனா தான் அதில் வந்து நல்லா அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக சோம்பு சேர்த்திக்கலாம் வாசனைக்காக. அப்புறம் கொஞ்சமாக கசகசா சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா சேர்த்திக்கலாம். 2 காஞ்ச மிளகாய் இப்படி கிள்ளி சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம்.
இதுக்கப்புறம் வந்து அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாம் வாசனைக்காக. இப்போது எல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் வந்து நம்ம சிக்கன் கூட எது எது சேர்க்கணும்னு இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து சிக்கனில் வந்து ஒரு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் 4-5 கட் பண்ணி வச்சுருக்கிற பொடி பொடியாக அதையும் இது கூட சேர்த்திக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் இது கூட சேர்த்திக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்திக்கலாம். அப்புறம் வந்து உடச்ச ஒரு முட்டை சேர்த்திக்கலாம் அது கூட. இதுக்கப்புறம் வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலாவும் இது கூட சேர்த்திக்கலாம். இப்போ வந்து எல்லா மசாலாவையும் சேர்த்தி நல்லா கலக்கிக்கலாம். சிக்கனுக்குள்ளே நல்லா இறங்குற மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்குங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் காரம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு இன்னும் தேவைன்னா மிளகாத்தூள் சேர்த்திக்குங்க. நான் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்திக்க போகிறேன். அது மேலேயே ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்திக்கலாம். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த உருண்டை வந்து பிடிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக வரும். அது இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் சேர்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா இப்போ தான் வந்து கையில் ஒட்டாமல் வரும். எண்ணெய் சேர்த்திக்கிட்டிங்கன்னா கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திக்குங்க. இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. கொஞ்ச நேரம் நல்லா ஊறட்டும். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்குங்க. எண்ணெய் சேர்த்தி ஊற வச்சுருங்க. இப்படி மூடி வச்சுருங்க. 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போ வந்து 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை உருண்டையாக பிடிச்சி எடுத்துடலாம். அதுக்கு வந்து ஒரு பவுலில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டையை பிடிச்சி வச்சுக்கோங்க. சப்பாத்திக்கு எப்படி எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில்.
இப்போ வந்து நம்ம எல்லா உருண்டைகளும் பிடிச்சி வச்சாச்சு. இப்போ வந்து இது எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ எல்லா உருண்டையும் இதுக்குள்ளே போட்டுடலாம். நீங்கள் வந்து பொரிச்சு எடுக்கும்போது வந்து தீயை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அது வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா வந்து எல்லாம் கருகிரும். இப்போ வந்து நம்ம எல்லா உருண்டையும் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சிக்கன்லாம் ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி குழந்தைகளுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி தான், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும்னு பாருங்கள். நல்லா நல்லா புசு புசுன்னு வந்துருச்சு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. பாருங்கள், கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு, சிக்கன் கோலா உருண்டை. இதே மாதிரி மட்டன்லேயும் செய்யலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து சிக்கன் குருமா ஊற்றிக்கலாம், இல்லை சாஸ் தொட்டு சாப்பிட்லாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து எடுத்து வச்சுக்கோங்க இந்த மாதிரி பதத்தில். இப்போ வந்து நம்ம கோலா உருண்டை வந்து ரெடி ஆயிடுச்சு, சிக்கன் கோலா உருண்டை. பாருங்கள், இந்த மாதிரி பாருங்கள், உள்ளெல்லாம் நல்லா வெந்துருச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.